கரூரில் ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டம். karur நகர காவல் ஆய்வாளர் மற்றும் வணிக பெருமக்களுடன் கேக் வெட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். உலகம் முழுவதும் ஆங்கில புத்தாண்டு கொண்டாடப்பட்டனர். இந்த நிலையில் karur பேருந்து நிலையம் அருகே ஆங்கில புத்தாண்டு வருகையொட்டி கேக் வெட்டி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் karur நகர காவல் ஆய்வாளர் மற்றும் வணிக நிறுவன உரிமையாளர்கள் கலந்து கொண்டு கேக் வெட்டி குடியிருந்த பொதுமக்களுக்கு வழங்கி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு வான வெடிப்புடன் இந்த சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆண்டுதோறும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் கேக் வெட்டி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் karur மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பணி நிமித்தமாக வெளியூர் சென்றிருப்பதால் karur நகர காவல் ஆய்வாளர் தலைமையில் இந்த சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது.
ஊட்டிவிட மாதிரி. Okay okay.